ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2004வது வருடம் அக்டோபர் 19ஆம் தேதி குளித்தலையில் இருக்கக்கூடிய விவசாயியான ராமலிங்கம் தன்னோட தோட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. மணி 5 ஆயிடுச்சு. பக்கத்து ஊரான பனிக்கம்பட்டி அரசு பள்ளியில் வேலை செய்யக்கூடிய அவரோட மனைவி மீனாட்சி டீச்சர் வீட்டுக்கு வர்ற நேரம் ஆச்சு. மனைவி வீட்டுக்கு வந்துடுவாங்க, நாம் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. எப்பவுமே 5:30 மணிக்கு வீட்டுக்கு வரக்கூடிய மனைவி வரவே இல்லை. சரி, பள்ளிக்கூடத்தில் ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் காத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறாரு. மணி 6 ஆச்சு, 6:30 ஆச்சு, 7 ஆச்சு. 7 மணி ஆகியும் தன்னோட மனைவி இன்னும் வீட்டுக்கு வரலையே, ஏதாவது பிரச்சனையா, அவர் எடுத்துகிட்டு போன TVS 50 ஏதாவது ரிப்பேர் ஆகிருக்குமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இவர் நேராக பக்கத்து ஊரான பனிக்கம்பட்டிக்கு தன்னோட டீச்சர் மனைவியை தேடி போகிறாரு. பள்ளிக்கூடத்துக்கு போனால் சில அலுவலர்கள் அந்த நேரத்துலையும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாட்ச்மேன் கிட்ட போய் இன்னும் என்னோட மனைவி வரலையே அப்படின்னு கேட்குறாரு. வாட்ச்மேன், மீனாட்சி டீச்சர் அப்போவே போயிட்டாங்களே, எப்பவும் கிளம்புற நேரத்துக்கே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்ல அதிர்ச்சி அடைகிறாரு. வாட்ச்மேன் ஒருவேளை ஏதோ ஞாபகத்தில் சொல்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அலுவலர்கள் கிட்ட கேட்கும்போது எல்லாருமே சொல்கிற வார்த்தை, மீனாட்சி டீச்சர் 5 மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். பதறி அடித்து தன்னோட மனைவி ஏன் இன்னும் வீட்டுக்கு வரலை அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காரு. உடனே நேராக அங்கே இருந்து மருதூர் அப்படிங்கிற ஊரில் ஒரு ரயில்வே கேட் இருக்கு. அந்த கேட்டை கடந்து தான் மீனாட்சி டீச்சர் வரணும் அப்படிங்கிறதால அந்த ரயில்வே கேட் கீப்பர் கிட்ட போயிட்டு மீனாட்சி டீச்சர் வந்தாங்களா அப்படின்னு கேட்குறாரு. மீனாட்சி டீச்சர் அப்படின்னா அந்த பகுதி முழுக்க பிரபலம், ரொம்ப அழகான அன்பாக பழகக்கூடிய ஒரு டீச்சர், ஏழைப்பால பிள்ளைகள்கிட்ட ரொம்பவே அன்பாக இருக்கக்கூடியவர். அதே மாதிரி இவர் வந்து ஒரு நேரம் தவறாமே கடைபிடிக்கக்கூடிய டீச்சர். மீனாட்சி டீச்சர் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்கன்னா 8:30 மணி ஆயிடுச்சு. மீனாட்சி டீச்சர் ஸ்கூல்லேருந்து ரிட்டர்ன் வராங்கன்னா 5:30 ஆச்சு அப்படின்னு தான் மணி பார்க்கறதையே வழக்கமாக வச்சுருந்தாங்க அந்த ஊர் மக்கள். அதனால் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே மீனாட்சி டீச்சர் தெரியும். ரயில்வே கேட்டில் இருக்கிற அந்த கேட் கீப்பர் காலையில் மீனாட்சி டீச்சர் வேலைக்கு போனதை நான் பார்த்தேன், திரும்பி அவங்க வரவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் வரலையா, ஸ்கூல்லேருந்து கிளம்பிட்டாங்க, ஆனால் மருதூர் ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணலை. அப்போ மருதூர் ஊருக்குள்ளே போய் கேட்போன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே உரக்கடை வச்சிருக்கிற தன்னோட நண்பரான திருப்பதி கிட்ட கேட்குறாரு. மீனாட்சி டீச்சர் அப்போவே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மருதூரை தாண்டி இருக்காங்க, மருதூர் ரயில்வே கேட்டை தாண்டலை. இடையில மீனாட்சி டீச்சருக்கு என்ன நடந்துச்சு? தீர்க்க முடியாத தமிழ்நாட்டையே உலுக்கின ஒரு வழக்காக இருந்த மீனாட்சி டீச்சரோட கொலை வழக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
மருதூரை தாண்டி மருதூர் ரயில்வே கேட்டுக்கு போகிறதுக்குள்ள மீனாட்சி டீச்சருக்கு அந்த இடைப்பட்ட நேரத்தில் என்ன நடந்திருக்கும்? எங்கெங்க எல்லாமோ தேடி பார்க்குறாரு, எல்லார்கிட்டையும் விசாரணை செய்கிறாரு. மீனாட்சி டீச்சரோட கணவரான ராமலிங்கம் எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு 11 மணி வரைக்கும் தேடி பார்த்துட்டு இதுக்கு மேலே சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாரு. ஒரு பெண் காணாமல் போனார் அப்படின்னு வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவல்துறையினரும் தீவிரமாக தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எந்த பதிலும் அவங்களுக்கு கிடைக்கல. மீனாட்சி டீச்சரோட கணவர் யார் யார்கிட்டலாம் விசாரிச்சாரோ அதே அளவில் தான் காவல்துறையினரும் விசாரணை நடத்துகிறாங்க. அதை தாண்டி இந்த வழக்கு எதை நோக்கியும் நகரவே இல்லை. தொடர்ச்சியாக நாட்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்கு. மீனாட்சி டீச்சரோட கணவர் ராமலிங்கம் காவல் நிலையத்துக்கு தினம் போய் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. கேஸ் என்னாச்சு, தேடுனீங்களா, பார்த்தீங்களா அப்படின்னு. இதனால அந்த இன்ஸ்பெக்டர் ராமலிங்கத்தை கூப்பிட்டு ஒரு அதிர்ச்சியான வார்த்தையை சொன்னாரு. அது என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் கரூர் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினராக இருந்த பாப்பா சுந்தரமும் அவரோட மகனுக்கும் இந்த வழக்கில் தொடர்பு இருக்கு, இனிமே நீங்க வராத அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அவருக்கு அதிர்ச்சியாகவே ஆயிடுச்சு. ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் தாண்டி நாம என்ன செய்ய முடியும்னு அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறாரு. ஆனா இந்த வழக்குக்கும் அந்த எம்எல்ஏவுக்கோ அவரோட குடும்பத்துக்கோ எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது பின்னால விசாரணையில தெரிய வருது. சரி, இந்த வழக்கு எப்படிதான் தீர்க்கப்பட்டுச்சு? மருதூர் ஊருக்கும் மருதூர் ரயில்வே கேட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ராஜேந்திரன் தோட்டம் அப்படிங்கிற பேர்ல ஒரு வாழை தோட்டம் இருக்கு. இந்த வாழை தோட்டத்தோட உரிமையாளர் அந்த வாழை மர கன்றுகளை எல்லாத்தையுமே எடுத்துட்டு புது கன்றுகளை நடணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே குழி தோண்ட வேலை அப்படிங்கிறத 3 பணியாட்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி அவங்க குழி தோண்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு எலும்பு கூடு கிடைக்குது. அந்த எலும்பு கூடுல பச்சை நிற சேலை அப்படிங்கிறது போர்த்தப்பட்டிருக்கு. இதால நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு நினைச்ச அந்த வாழைத்தோட்ட உரிமையாளர் இதை வெளியிலேயே சொல்லாம மறுபடியும் அங்கேயே குழி தோண்டி புதைச்சும் விட்டுறாரு. இதே சூழல்ல பெங்களூர்ல இருந்து மீனாட்சி டீச்சரோட கணவருக்கு ஒரு தகவல் வருது. பெங்களூர்ல மீனாட்சி டீச்சர் வயதை ஒத்த ஒரு பெண்ணோட சடலம் கிடைச்சிருக்கு, அது உங்க மனைவியான்னு வந்து பாருங்க அப்படின்னு சொல்றாரு. பயந்து போய் பெங்களூருக்கு ஓடி போன ராமலிங்கம் அந்த சடலத்தை பார்த்த பிறகுதான் நிம்மதி பெருமூச்சு விடுறாரு. அது மீனாட்சியோட சடலம் இல்லை. அப்ப அந்த வாழை தோட்டத்துல இருந்த எலும்புக்கூடு யாரோடது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அடுத்த சில நாட்கள் கழிச்சு அந்த ஊருக்கு கிராம நிர்வாக அலுவலர் வராரு. இந்த ராஜேந்திரன் தோட்டம் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலர் சாதாரண பணிகளுக்காக வந்துகிட்டு இருக்கும்போது பயந்து போன ராஜேந்திரன் தாங்கிட்ட வேலை செஞ்ச ஆட்கள் தான் எலும்பு கூட புதைச்ச விஷயத்த சொல்லிட்டாங்க போல இருக்கு, அதை விசாரிக்கிறதுக்கு தான் விவோ வந்திருக்காருன்னு சொல்லிட்டு விவோ கிட்ட போய் இங்கே ஒரு எலும்பு கூடு இருந்தது, நாங்கள் புதைச்சோம் அப்படின்னு இவராகவே சொல்லிடுறாரு.
இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச கிராம நிர்வாக அலுவலர் உடனே உள்ளூர் காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாரு. காவல்துறையினர் அந்த இடத்துக்கு வராங்க. அது பச்சை சேலை போர்த்தப்பட்ட ஒரு பெண்ணோட எலும்பு கூட இருந்திருக்கு. உடனே மீனாட்சி டீச்சரோட கணவருக்கு தகவல் கொடுக்கப்படுது. எலும்பு கூட பார்த்த உடனே ராமலிங்கம் கதறி அழ தொடங்குறாரு. ஏன்னா அந்த புடவை காணாமல் போன அன்னைக்கு மீனாட்சி டீச்சர் கட்டியிருந்த புடவை தான். அது மட்டும் இல்லாமல் அவரோட கையில் இருந்த வெள்ளி மோதிரம், காலில் இருந்த வெள்ளி கொலுசு, இது எல்லாமே மீனாட்சி டீச்சரோட தான் அப்படின்னு உறுதிப்படுத்துகிறாங்க. அதன் பிறகு மீனாட்சி டீச்சரோட பெற்றோரோட டிஎன்ஏவோட அந்த எலும்பு கூடுகளை ஆய்வு செய்யும் போது தான் இது மீனாட்சி டீச்சரோட சடலம் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படுது. மீனாட்சி டீச்சரை கொன்னது யாரு அப்படின்னு பெரிய அளவில் விசாரணை அப்படிங்கிறது நடக்குது. இந்த நேரத்தில் தான் காவல்துறையினர் சந்தேகத்தின் பேரில் சண்முகவேல் அப்படிங்கிற ஒருத்தரை அழைச்சி விசாரிக்கிறாங்க. இந்த சண்முகவேல் முதல்ல எதுவுமே தெரியாத மாதிரி நடித்தார். காவல்துறையினரும் அவரை விட்டுட்டாங்க. ஆனால் காவல்துறையினர் எந்த ஒரு வழக்குலையும் குற்றவாளி அப்படின்னு ஒருத்தரை சந்தேகப்பட்டுட்டா அவர்களை வெளியில விட்டாலும் கூட அவர்களோட அன்றாட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக கண்காணிப்பாங்க. எந்த வேலை வெட்டிக்குமே போகாத சண்முகவேல் கடந்த 2-3 மாதமா நல்ல வசதியாகவே இருந்திருக்கான். தன்னோட மனைவிக்கெல்லாம் நகை செஞ்சு போட்டிருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதன் பிறகுதான் அவனை பிடிச்சி அவர்களோட பாணியில விசாரணை செய்யும் போது தான் மீனாட்சி டீச்சரை நாங்கள் தான் கொன்னோம் அப்படின்னு பதில் சொல்றான். நாங்க அப்படின்னா உன்னோட இன்னும் யாரோ சம்மந்தப்பட்டிருக்காங்க, அது யார் அப்படின்னு விசாரணை செய்யும்போது அதே பனிக்கம்பட்டி பகுதியை சேர்ந்த குமார் அப்படிங்கிற ஒருத்தனையும் கை காட்டுறான். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மீனாட்சி டீச்சரை கொன்னோம் அப்படின்னு சொல்கிறான். எதுக்குடா கொன்னீங்க, வந்து அந்த இடத்துலயே நடிச்சு காட்டுங்க அப்படின்னு விசாரணைக்கு அழைச்சிட்டு போகும்போது சண்முகவேலும் குமாரும் சொன்ன அந்த வார்த்தைகள் உண்மையிலேயே மீனாட்சி டீச்சருக்கு நடந்த இந்த கொடூரம் உலகத்தில் எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி இருந்துச்சு. சாதாரணமாக கூலி வேலைக்கு போயிட்டு இருந்த சண்முகவேலும் குமாரும் மற்ற நேரங்களில் சாராயம் விற்கக்கூடிய வேலையும் செஞ்சுருக்காங்க. அதுலேயும் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வர அவங்களுக்கு அன்றாடம் சாராயம் குடிக்கிறதுக்கும் செலவுக்கும் பணம் இல்லாமல் போயிடுச்சு. இதனால் சண்முகவேல் மீனாட்சி டீச்சர் தினமும் இந்த வழியாக தான் வருவார் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கான். சண்முகவேலோட மாமனார் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் மீனாட்சியோட வீடு அப்படிங்கிறதால அடிக்கடி மாமனார் வீட்டுக்கு போகும்போது மீனாட்சி டீச்சரை அவன் பார்த்துருக்கான். மீனாட்சி டீச்சர் உடம்பு முழுக்க நகை அணியக்கூடிய ஒரு நகை பிரியராக இருந்திருக்காங்க. அதனால மீனாட்சி டீச்சரை வழிமறித்து அவர்களோட நகையெல்லாம் திருடலாம் அப்படின்னு சண்முகவேலும் குமாரும் திட்டம் போட்டிருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு மீனாட்சி டீச்சர் மருதூரை தாண்டி மருதூர் ரயில்வே கேட்டை நோக்கி வர்ற வழியில இருக்கக்கூடிய இந்த ராஜேந்திரன் தோட்டம் அப்படிங்கிற இடத்துல கையில ஒரு அருவாளை வச்சுக்கிட்டு தென்னை மட்டையை சீவுற மாதிரி ரோட்ல நின்றுகிட்டு இருந்திருக்கான் சண்முகவேல். பக்கத்துல இருக்கிற ஒரு வளைவுல குமார் நின்றுகிட்டு மீனாட்சி டீச்சர் வர்ற சிக்னலை சண்முகவேலுக்கு கொடுக்க சண்முகவேல் அந்த தென்னை மட்டை தவறி தன்னோட கையிலேருந்து விழுற மாதிரி மீனாட்சி டீச்சரோட பைக் மேலே தூக்கி போடுறான். தடுமாறின மீனாட்சி டீச்சர் அந்த இடத்துலயே கீழே விழுறாங்க. உடனே குமாரும் சண்முகவேலும் மீனாட்சி டீச்சரை நோக்கி ஓடி வராங்க.
தான் கீழே விழுந்துட்டோம், நம்மளை காப்பாத்துறதுக்கு தான் ரெண்டு பேர் வராங்கன்னு நினைச்சு மீனாட்சி டீச்சர் தட்டு தடுமாறி ஏந்திரிக்கும் போதே அவரோட புடவை முந்தானையை உருவி அவரோட வாயில பொத்தி அடைச்சி பக்கத்துல இருக்கிற வாழைத்தோப்புக்கு தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போய் மீனாட்சி டீச்சரோட கழுத்துல இருந்த நகைகள், காதுல இருந்த தோடு, வளையல் எல்லாத்தையுமே பிடுங்குறாங்க. இந்த நேரத்துல தான் பெண் சல்லாபவாதியான குமாருக்கு மீனாட்சி டீச்சரோட அழகை பார்த்து அவங்கள அடையணும் அப்படின்னு தோணுது. மீனாட்சி டீச்சரை வாயை பொத்தி அவரை அந்த இடத்திலேயே பாலியல் வன்கொடுமையும் செய்கிறான். குமார் செய்ததை பார்த்த உடனே சண்முகவேலோட மனசும் மாறி சண்முகவேலும் மீனாட்சி டீச்சரை பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்குறான். இதனால மீனாட்சி டீச்சர் மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. இந்த விஷயம் இப்படியே விட்டுட்டு போனால் மீனாட்சி டீச்சர் வெளியில சொல்லிடுவாங்க. ஏன்னா மீனாட்சி டீச்சருக்கு சண்முகவேலை நல்லா தெரியும். அதனால இப்படியே விட்டுட்டு போனால் மாட்டிக்குவோன்னு சொல்லிட்டு மீனாட்சி டீச்சரை கொலை செய்யணும் அப்படிங்கிற முடிவுக்கும் வராங்க. தென்னங்கீத்து வெட்டுறதுக்கு வச்சிருந்த அருவாளால மீனாட்சி டீச்சரை கொலை செஞ்சு அந்த வாழைத்தோப்புக்குள்ளேயே புதைக்கிறாங்க. இந்த வழக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு மீனாட்சி டீச்சரோட கணவர் பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதுக்கு இன்ஸ்பெக்டர் இந்த வழக்கை விசாரிக்க முடியாம ஆளுங்கட்சி பிரமுகரெல்லாம் இழுத்து உள்ள விட்டு மீனாட்சி டீச்சரோட கணவரை திசை திருப்பி எல்லாம் விட்டு வேடிக்கை பார்த்தாரு. அதன் பிறகு அந்த இன்ஸ்பெக்டர் மேலேயும் துறை ரீதியான நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்பட்டுச்சு. இதுக்காக அவர் ஹேபியஸ் கார்பஸ் மனுவெல்லாம் போட்டு ஒரு பெரிய சட்ட போராட்டத்துக்கு பிறகு சிபிசிஐடி தான் இந்த வழக்கை விசாரணை அப்படிங்கிறத செஞ்சாங்க. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மீனாட்சி டீச்சரோட பைக்கு கிடைச்சா மாட்டிக்குவோன்னு அதை கூட பக்கத்தில் இருக்கிற ஒரு கிணற்றுக்குள்ளே வீசியிருக்காங்க. மீனாட்சி டீச்சரோட எலும்புக்கூடு, அவரோட பைக் எல்லாமே சிபிசிஐடி போலீசாரால் மீட்கப்பட்டுச்சு. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டாங்க. 2 குற்றவாளிகளுக்கும் 2006 வருடம் ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது விதிக்கப்பட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டாங்க. ஆயுள் தண்டனை சிறை கைதியாக இருந்த சண்முகவேல் 2014 வருடம் திருச்சி சிறையில் செப்டம்பர் மாதம் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டான். என்ன காரணம் அப்படின்னா, இந்த வழக்கில் சிக்கி சிறைக்கு போன பிறகு சண்முகவேலோட குடும்பத்தினர் யாருமே சண்முகவேலை சிறையில் வந்து பார்க்கல. அதனால் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி இதுக்கு மேலே நாம் இருக்கக்கூடாதுன்னு சிறையிலேயே தூக்கு போட்டுக்கிட்டு செத்துட்டான். இன்னொரு குற்றவாளியான குமார் அப்படிங்கிறவன் இன்னைய வரைக்கும் திருச்சி சிறையில தான் இருக்கான். இவனுக்கும் என்னைக்கு மன உளைச்சல் ஆகுதோ, இவனும் என்னைக்கு தற்கொலை செய்ய போறானோ, அந்த நல்ல செய்தி கிடைக்கிற நாளுக்காக காத்துக்கிட்டு இருப்போம். அன்னைக்கு தான் மீனாட்சி டீச்சரோட ஆன்மா சாந்தி அடையும்.